வணக்கம் நண்பர்களே. ரோம் எந்த நாட்டின் தலைநகரம் ஆகும்? ஆ ஆஸ்திரியா, ஆ ஐஸ்லாந்து, இ ரஷ்யா, இ இத்தாலி. இது நாலுத்துல எது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல போகிறீங்க. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. ஓகே, விடையை பார்ப்போமா? இ இத்தாலி தான் சரியான ஆன்சர். இது உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கு இத்தாலி பிடிக்குமா பிடிக்காதான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.